ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? என்ன சவுண்ட் செய்தி? எப்படி சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? இன்றைக்கு வந்து இங்கே சரியான சூடு, வெளிநாட்டில் குவைட்டில் வந்து சரியான சூடு. அப்போ சூட்டில் நம்ம வந்து சமைச்சிட்ருக்கோம். வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு எங்கே மதிய சாப்பாடுன்னு சொல்லி வழமை போல் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து மத்தி மீன். மத்தி மீனில் சின்னது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரியாக இது நல்ல அருமையான ஒரு குழம்பு, நல்ல ஒரு மத்தி மீன், சூப்பரான ஒரு மத்தி, உடையாத மத்தி மீன் குழம்பு. சரியா நல்லா தக்காளிக்காய் பழம், பூண்டு எல்லாம் போட்டு, பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் எல்லாம் போட்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்ல ஒரு மத்தி மீன் குழம்பு வச்சுருக்கேன் மக்களே. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் வந்து ஷார்ட்ஸ் வீட்டில் போட்டிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக ஒரு மத்தி மீன் குழம்பு. சரியா இதை சாப்பிட்டா யாரும் வேணும்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு மத்தி மீன் குழம்பு மக்களே. இது வந்து இடியாப்பம், சாதம், புட்டு, தோசைக்கு செம்ம அருமையாக இருக்கும் இந்த மத்தி மீன் குழம்பு. மீன் குழம்புன்றாலே எல்லாருக்கும் வந்து அந்த தோசைக்கும் போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரியா மக்களே. அதே மாதிரிங்கள முட்டை குழம்பு. சரியா பட்டை ஏலக்காய், பட்டை இலை எல்லாம், சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தக்காளி பழம் அரைச்சி ஊற்றி ஒரு முட்டை குழம்பு. அதுவும் நாளை காலையில் அப்பத்துக்கு செஞ்சு வச்சுருக்கேன். சரியா இங்கே வந்து வழமை போல் கீரை சுண்டல். இது வந்து என்ன கீரைன்னு சொன்னால் வந்து நாட்டிலேருந்து பிச்சிட்டு வந்து தண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரை நல்ல உள்ளி, பச்சை மிளகாய், சீரகம் எல்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி போட்டு இந்த வந்து கீரையை வந்து வறுத்து வச்சுருக்கேன். நம்ம நாட்டில் சொல்லுவாங்க இது சுண்டல்னு சொல்லி. சரியா வழமை போல் குத்தரிசி சோறு வடித்து வச்சுருக்கேன் மத்தியான சாப்பாட்டுக்கு வழமை போல். சரியா இங்கே வந்து சப்பாத்தி, நைட்டுக்கு சப்பாத்தி உண்டாக்கி வச்சுருக்கேன். இதுதான் நம்ம இது வந்து எப்படின்னு சொன்னால் நாம் வேலை செய்கிற வீட்டில் சமைக்கிற சாப்பாடு தான். நாம் வீட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு சமைக்கணும். சரியா என்னோடய சேனலை பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. சரியா அருமையான ஒரு மீன் குழம்பு, அருமையான ஒரு முட்டை குழம்பு, அருமையான ஒரு இந்த சுண்டல். சுண்டல் செம்ம டேஸ்ட் அருமையாக இருக்கும் மக்களே. ஓகே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா, பாய்.